ஓம் அமிர்தேஸ்வரியே நமஹ. ஸோ இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான சில விஷயங்களை பார்க்க போறோம். ஓகே, நம்ம லாஸ்ட் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, அம்மா வந்து கார்ல வந்து படகுல ஏறி முடிஞ்சு கார்ல வந்து கொல்லத்துக்கு டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இப்ப கொல்லத்துல இருந்து ரிட்டர்ன் வரும்போது அங்க ஒரு சம்பவம் நடக்குது. அதை தான் நம்மளுக்கு சுவாரஸ்யமா ஷேர் பண்ணியிருக்காங்க. ஓகே, கல்லூரி பேராசிரியரான டாக்டர் சுதாம்சு சதுர்வேதி அப்படின்றவரு அம்மாவை தரிசனம் செய்யறதுக்காக அம்மாவை பார்க்க வந்திருக்காராம். இவர் வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். ஆனா கேரளாவுல ரொம்ப வருஷம் வாழ்ந்ததுனால மலையாளம் சூப்பரா பேசுவாராம். சோ அம்மா ஆக்சுவலி வந்துகிட்டு இருக்காங்க. அம்மா இன்னும் வந்து ரீச் ஆகல, வந்துகிட்டே இருக்காங்க போல் இருக்கு. இவர் முன்னாடியே வந்துட்டாரு. இவர் என்ன பண்ணிருக்காரு, அங்க இருக்கிற பிரம்மச்சாரிகள் கிட்டெல்லாம் நிறைய பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அவங்க சொல்றது எல்லாமே தவறு, நான் சொல்றதுதான் கரெக்ட். இங்க பாருங்க, சாஸ்திரம் சம்பிரதாயம் இந்த மாதிரி அந்த புத்தகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம எப்பவுமே படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை படிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு முக்தி கிடைக்கும். சோ நீங்க எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியல, ஆனா சாஸ்திரம் படிச்சால் மட்டுமே இறைவனை உங்களால அடைய முடியும். இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வச்சுப்போமே, அவர் வந்து பகவத்கீதையை பத்தி சொல்லல, பட் நான் சொல்றேன். இப்ப எக்ஸாம்பிள் அவர் வந்து என்ன மென்ஷன் பண்றாரு அப்படின்னா, பகவத்கீதை புக்கை படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிச்சுக்கிட்டே இருந்தனா நீ முக்தி அடைஞ்சிடலாம், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க பண்றதெல்லாம் வேஸ்ட். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பகவத்கீதை நீ படிச்சாலே உனக்கு முக்தி அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாருன்னு வச்சுப்போம். ஓகேவா? சரி, இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அம்மா அப்பதான் வராங்க, கொல்லத்துல இருந்து ரிட்டர்ன் வராங்க. வந்த உடனே அம்மா களரி மண்டபத்துல வந்து உட்கார்றாங்களாம். ஏன்னா அம்மா வந்து ரெஸ்ட் எல்லாம் எடுக்க மாட்டாங்க, டக்கு டக்கு டக்குன்னு தரிசனம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்து அவங்க வந்து குழந்தைங்களை பார்க்கணும் அவங்களுக்கு. சோ வந்து உட்கார்றாங்களாம். உட்கார்ந்த உடனே இவர் இருக்கார் இல்லையா, இந்த பேராசிரியர் இருக்கார் இல்லையா, இவரு அம்மா கிட்ட வந்து சாஷ்டாங்கமா அம்மா கிட்ட வணங்குறாங்களாம். வணங்கின உடனே அவர் எதுவுமே பேச ஆரம்பிக்கவே இல்லையா. அம்மா எடுத்த உடனே ஒரு கேள்வி கேட்கிறாங்களாம். மகனே, நீ பல இடங்களுக்கும் பயணம் செய்ய பஸ் ரயில் வரும் நேரத்தை எப்படி தெரிந்து கொள்வாய் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, அவருக்கு ஒரே ஷாக் ஆகுது, ஏன் அம்மா இதை கேக்குறாங்கன்னு. அம்மா என்னம்மா கவுண்டர்ல போய் கேட்பேன், அப்படி இல்லைன்னா போர்டு வச்சிருப்பாங்கல்லம்மா, அதை பார்த்து தாம்மா பயணம் செய்வேன்னு. சரி, போர்டை பாக்குற, போர்டுல என்ன பாக்குற, இத்தனை மணிக்கு இந்த பஸ் வரும்னு அதுல இருக்குன்னு வச்சுப்போம், அங்கேயே நின்னுட்டு இருப்பியா? இல்லம்மா, அப்புறம் என்ன டைம் பார்த்துட்டோம்னா பஸ் வரதை பார்த்து ஏறி உட்கார்ந்து வந்து சேர வேண்டியதுதான். அப்ப ஆசிரமத்துக்கும் நீ அப்படித்தானே வந்த? ஆமாமா அப்படிதான் வந்த. இப்போ உனக்கு வந்து பஸ்ஸுக்கு லிஸ்ட் போட்டிருக்காங்க, இத்தனை மணிக்கு இந்த பஸ் வரும் லிஸ்ட் போட்டிருக்காங்க இல்லையா, அதை நீ பார்த்துட்டு படிச்சுட்டே இருந்தா போதும் தானே, எதுக்கு டிராவல் பண்ணி இங்க வந்த?
அப்போ சாஸ்திரம் என்பது படிச்சா மட்டும் பத்தாது, அதுல நீ என்ன படிச்சியோ அதை நடைமுறையில நீ வாழ்ந்து காட்டணும். இப்ப பகவத்கீதைக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, புக்ல ஆக்சுவலா அதை பத்தி போல நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கா சொன்னேன். சோ இப்ப பகவத்கீதை எடுத்துக்கோங்க. பகவத்கீதை படிச்சாலே முக்தி. ஓகே, பகவத்கீதை படிச்சு நீங்க அவர் இறைவன் சொன்ன கிருஷ்ணர் சொல்ல எல்லாத்தையும் நீங்க உணர்ந்து நீங்க அதுவாவே மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்தி கன்ஃபார்ம். ஆனா நான் படிக்கிறேன் அவ்வளவுதான், ஆனா நான் செயல்ல செய்ய மாட்டேன், எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, பகவத்கீதையில என்னென்னமோ சொல்றாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, படிச்சா முக்தி தானே, நான் பாட்டுக்கு சும்மா படிச்சுக்கிட்டே இருப்பேன். படிச்சா முக்தியா இல்ல அந்த படிச்சதை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தினா முக்தியான்னு கேட்டா, நீ சாஸ்திரத்துல என்ன படிச்சியோ அதை வாழ்ந்துதான் ஆகணும். சோ சாஸ்திரம் என்பது ஒரு படிப்பு தான். நீ அந்த இடத்தை அடையணும் அப்படின்னா அங்க வந்துதானே ஆகணும். ஒரு வாழைப்பழத்தோட படத்தை வந்துட்டு வரைஞ்சிட்டு அந்த பேப்பரை தின்னா அதோடைய சுவையோ அதோடைய பலனோ உனக்கு கிடைக்குமா? இல்ல இல்லையா? அதே மாதிரிதான். சோ நம்ம எதை படிச்சாலும் அதை நம்ம வாழ்க்கையில வந்து அனுபவிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்ற உடனே இவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சான். இவ்வளவு நேரம் பிரம்மச்சாரிகள் கிட்ட தானே நான் இதை பேசிக்கிட்டு இருந்தேன், அப்ப அம்மா இல்லவே இல்லையே, எப்படி நான் வந்து எதுவுமே சொல்லாம அம்மா இதை பத்தி பேசுறாங்கன்னு அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சான். இதை படிக்கும்போது எனக்கே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. பாருங்க, அம்மாக்கு எல்லாமே தெரியும், அம்மாக்கு தெரியாதது என்ன இருக்கு, எல்லாமே தெரியும். சோ இப்ப இதோட சேர்த்து ஒரு உண்மை கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். ஜஸ்ட் ஒரு சிம்பிளா சொல்லிடுறேன். ஆசிரமத்துல நான் போகும்போது ஒருத்தவங்க சத்சங் பண்ணிட்டு இருந்தாங்க. சத்சங்கம்னா அம்மாக்கு நேரம் அவங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுவாங்க மைக்ல வச்சு. அம்மா கூட இருக்கிறவங்களா பிரம்மச்சாரிணி ஒருத்தவங்க வந்து ஷேர் பண்றாங்க. அவங்க சொல்றாங்க, முதல் முதல்ல நான் அம்மாவை பார்க்க வரும்போது ஏதோ ஒரு காரணத்தினால அம்மாவை பார்க்க முடியலையாம். அப்ப அம்மாவை பார்க்க முடியல அப்படின்ற தவிப்புல என்ன பண்ணாங்களாம், களரி பக்கத்துல போய் படுத்துக்கிட்டு சாப்பிடவே இல்லையா. நிறைய பேர் வந்து சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க போல் இருக்கு, ஆனா அவங்க சாப்பிட வரவே இல்லையா. அம்மாவை பார்க்காம நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி போய் உட்கார்ந்துக்கிட்டாங்களாம். அப்போ அம்மா வந்து என்ன பண்றாங்களாம், ஒரு மைக்லயே அனௌன்ஸ் பண்றாங்களாம், இந்த மாதிரி அங்க ஒருத்தி என்னையே நினைச்சுக்கிட்டு சாப்பிடாம படுத்து கிடக்குறா, அவளை கூப்பிட்டுட்டு வாங்கன்ட்டு. அவங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சான். சோ பசியில ஒரு குழந்தை என்ன நினைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்குன்ற ஒரு விஷயத்த கூட அம்மா சொல்லி அந்த குழந்தைய கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு அவங்க சத்சங்களை சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லிடுறேன். ஒரு கேங் என்ன பண்ணிருக்காங்க, கேரளா தான் இல்லையா அம்மா இருக்கிற இடம். சோ அப்ப வந்து கேரளால எது ரொம்ப ஃபேமஸ்ன்னு பாத்தீங்கன்னா சபரிமலைக்கு போறது ரொம்ப ஃபேமஸ் இல்லையா. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் போவாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பெரிய கேங் என்ன பண்ணிருக்காங்க, சபரிமலைக்கு போயிருக்காங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அம்மாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளால சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த சபரிமலை காரை வந்து வேனை வந்துட்டு அப்படியே ஆசிரமத்துக்கு விட்டுட்டு அம்மாவை பார்க்கறதுக்காக வராங்களாம். அப்ப அம்மா அப்பதான் தரிசனம் கொடுத்து முடிச்சிட்டு அம்மா ரூமுக்கு போயிருக்காங்களாம்.
இவங்க வந்த உடனே கரெக்டா லஞ்ச் எல்லாம் அவைலபிளா இருந்திருக்கு போல் இருக்கு. இவங்களை பார்த்த உடனே பிரம்மச்சாரி என்ன பண்றாரு, வாங்க வாங்க எல்லாரும் முதல்ல சாப்பிட்டுருங்க, சாப்பிட்டுட்டு அம்மாவை பார்க்கலாம். அம்மா இப்பதான் ரூமுக்கு போயிருப்பாங்க, கொஞ்சம் நேரம் இருக்கும், அவங்க என்ன ஒரு மணி நேரத்துல வந்துருவாங்க, அப்ப நீங்க பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த மாலை போட்டிருக்காருல, அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நம்ம ஊர்ல சாஸ்திர சம்பிரதாயம் ரொம்ப பாப்பமே, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அம்மாவை பார்க்காம பச்சை தண்ணி கூட எங்க வாயில நாங்க ஊத்த மாட்டோம், நாங்க விரதம் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். ஆக்சுவலி கடவுள் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க, புரியுதுங்களா? நம்ம வந்து கடவுளுக்காக செய்யறோம், தப்பு கிடையாது, செய்யலாம், தாராளமா செய்யலாம். ஆனா கடவுள் அதை எதிர்பார்க்க மாட்டாங்க இல்லையா? அப்ப திரும்பவும் பிரம்மச்சாரி சொல்றாங்க, இங்க பாருங்க, அம்மாக்கு அதெல்லாம் வந்து அம்மா அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க, குழந்தைங்களா இருக்காங்கங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க, பெரியவங்க வயசானவங்களாம் வந்திருக்கீங்க, கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு அவர் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்க என்ன சொல்றது, நாங்க வந்து அம்மாவை பார்த்துட்டு தான் சாப்பிடுவோம், நாங்க எவ்வளவு நேரம் வேணாலும் வெயிட் பண்ணுவோம், ஆனா அம்மாவை பார்க்காம நாங்க சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு அதெல்லாம் பழக்கம் கிடையாது. அப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய சண்டை மாதிரி வந்திருக்கு போல் இருக்கு. ஓகேவா? அம்மாவோட ரூம் வந்து ரொம்ப தூரத்துல இருக்கும். இது வந்து பஜன் ஹால்ல நடந்துட்டு இருக்குன்னு வச்சுப்போம். ஓகே, சோ ரூம்ல இருந்த அம்மா திடீர்னு வெளில வராங்க. அம்மா வரும்போது இப்பெல்லாம் எப்படி அப்படின்னா, அம்மா வந்தாங்க அப்படின்னா சங்கு ஊதுவாங்க, ஊதி மணி அடிப்பாங்க. அப்ப அம்மா வராங்கன்னு தெரிஞ்சிரும். அம்மா ரூம்ல இருந்து கட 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 கடன்னு வெளில வராங்களாம். அதை பார்த்துட்டு என்னடா இது, அம்மா ஒரு மணி நேரம் கழிச்சு தானே வெளில வரணும், என்ன அம்மா இவ்வளவு ஃபாஸ்டா வெளில வராங்கன்னு சொல்லிட்டு சங்க ஊத ஆரம்பிச்சிட்டாங்க, மணி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே பஜன் ஹால்ல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகி, ஐயோ அம்மா வராங்க அம்மா வராங்கன்னு திரும்ப எல்லாரும் ஓடி பஜன் ஹாலுக்கு வராங்க. அப்ப அம்மா நடந்து வராங்களாம். வந்துட்டு சொல்றாங்களாம், என்னால என் ரூம்ல இருக்கவே முடியல, எல்லாம் பசியில வந்து உட்கார்ந்து இருக்காங்க, என்னால எப்படி அங்க ரெஸ்ட் எடுக்க முடியும், அதனாலதான் அம்மா ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த கேங்க ஒருத்தர் விடாம அம்மா கட்டி பிடிச்சாங்களாம். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது பாருங்க, இவங்களுடைய பக்தி ஒரு பக்கம் இருக்கு, அந்த பக்திக்கு சொந்தக்காரரான அம்மா பாருங்க, என்னால எப்படா ரெஸ்ட் எடுக்க முடியும், டேய் நானே இப்பதான்டா கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட், அம்மாக்கு ரெஸ்ட் தேவை கிடையாது, இருந்தாலும் ஒரு டைம் பிரகாரம் ஹேண்டில் பண்றாங்க இல்லையா. நானே இப்பதான்டா ஒரு மணி நேரம் உள்ள வரலான்னு வந்து உட்கார்ந்துருக்கேன், அம்மாவோட மைண்ட் வாய்ஸ் இப்படி இருக்குமா நான் நினைச்சுக்கிறேன். அப்ப அம்மா சொல்றாங்க, என்னால உள்ள உட்காரவே முடியல அப்படின்னு சொல்றாங்களாம். பாருங்க, அதை சொல்லிட்டு அம்மா ஓடி வெளில வந்துட்டாங்களா. இந்த மாதிரி நான் நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருக்கேன் இந்த டயலாக. ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லிடுறேன் பாருங்க. இதே மாதிரி ஒரு ஊர்ல அம்மாவுடைய தீவிரமான பக்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, காலையில தூங்கி எழுந்து லலிதா சகஸ்ரநாமம் படிச்சிருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து படிச்சிருக்காங்க. அப்போ அம்மா வந்து கேரளால இருக்காங்களே, தமிழ்நாட்டுல இந்த விஷயம் நடக்குது. கேரளால இருக்கிற அம்மா 4 மணிக்கெல்லாம் எழுந்து உட்கார்ந்துட்டாங்களாம், ரூம்ல தூங்காம எழுந்து உட்கார்ந்துட்டாங்களாம். அப்ப கூட இருக்கிற பிரம்மச்சாரிணி என்ன பண்றாங்களா, அம்மாட்ட கேக்குறாங்களாம், அம்மா என்னம்மா திடீர்னு எழுந்து உட்கார்ந்துட்டீங்க அப்படின்னு. என்னுடைய பக்தர்கள் என்னை நினைச்சு லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறாங்க, அதை தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எழுந்து உட்கார்ந்தாங்களாம். பாருங்களேன். அப்போ அதாவது அந்த உணர்வு தான் முக்கியம். இப்ப எல்லாருமே கடவுளை நினைக்கிறோம், எல்லாருமே பக்தி பண்றோம். ஆனா எந்த பக்தி அம்மாவை சுண்டி இழுக்குது பாருங்க, அந்த உணர்வு பூர்வமான அன்பு தான் இறைவனை சுண்டி இழுக்கும். அப்ப நான் நினைச்சுக்கிட்டேன், அப்ப நம்ம இந்த மாதிரி அப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, அப்ப நம்ம உருகி பண்ணா அம்மாவால அங்க இருக்க முடியலன்னு. அப்ப டெய்லி பேசிஸ்ல நம்ம உருகி உருகி பக்தி பண்ணி அங்க இருக்கிற அம்மாவை இங்க எப்படியாவது கடத்தி தூக்கிட்டு வந்துடணுன்ற அளவுக்கு நான் இமேஜின் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. சோ இந்த விஷயங்களை உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்ப அடுத்தது பார்க்கலாம். இப்ப சப்ஜெக்ட் குள்ள வந்துடலாம். சோ திரும்பவும் அந்த பேராசிரியர் வந்து அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அம்மா, கிறிஸ்து உண்மையான மகானாமா? அவரு உண்மையான மகானா இருந்திருந்தா அவருக்கு வந்து இந்த ஆபத்தை அவர் தடுத்திருக்கலாமே, அவர் ஏன் தடுக்கல அப்படின்னு கேட்டோடனே அம்மா சொல்றாங்க, கிறிஸ்து தியாகம், பொறுமை ஆகிய குணங்களை வந்து மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக தான் அவர் ஒரு அவதாரமா பூமிக்கு வந்தார். அப்போ அப்படி இருக்கும்போது அவர் நினைச்சிருந்தா தடுத்திருக்கலாம் தான், ஆனா நான் சொல்லி கொடுக்கணும்னு தானே அவர் வந்தாரு. அப்போ அவர் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை பார்த்து பொறுமைனா என்ன அப்படின்றத, தியாக மனப்பான்மைனா என்ன அப்படின்றதான் நம்ம கத்துக்கணுமே தவிர்த்து அவர் ஏன் வந்துட்டு தடுக்கல, அவரு நினைச்சிருந்தா அப்படி பண்ணிருக்கலாமே அப்படின்னு நம்ம யோசிக்க கூடாது. சோ மகானை வந்துட்டு யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது. மகானா இதை நான் ஏத்துக்கிறேன்னு நினைச்சா மட்டும்தான் அந்த விஷயம் அவங்களுக்கு நடக்கும். சோ அவர் இந்த பூமிக்கு வரும்போதே நான் நிறைய விஷயங்களை நான் கத்து கொடுக்கணும்ன்றதுக்காக தான் வந்திருக்காராம். இன்னும் எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா, எதிர்ப்புகளையும் எதிரான சூழ்ச்சிகளையும் எவ்வாறு எதிர்கொள்வது என்பதை உலகிற்கு கற்பிப்பதற்காக அவர்கள் கஷ்டங்களை அனுபவிக்க தயாரானார்கள் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. மகான்கள் வந்துட்டு இந்த பூமிக்கு வரணும் அப்படின்னா அவங்க நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுக்கறதுக்கு தான் வராங்க இல்லையா? அந்த வகையில கிறிஸ்து வந்து அந்த பொறுமை, அந்த தியாக மனப்பான்மையை சொல்லி கொடுக்கறதுக்கு வந்திருக்காராம். இன்னும் நான் வந்து இப்ப இந்த புக்ல இருக்கிறத தவிர்த்து எனக்கு வந்து அம்மா எனக்குள்ள இருந்து நிறைய சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? சோ அந்த வகையில எனக்குள்ள இருந்து நிறைய மெசேஜ் கொடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ இறைவன் வந்து நம்ம மனுஷங்களுக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன்றதையே ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டாரு பாருங்க. என்னுடைய ஜீவாத்மாக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அப்ப நான் நினைச்சு பார்த்தேன், கிறிஸ்து நம்மளுடைய கர்மாவை கழிக்க தான் அவ்வளவு ரத்தம் சிந்தினாரு. நம்மளுடைய பாவத்தை அழிக்க தான். ஆக்சுவலி அதெல்லாம் நம்ம சிந்த வேண்டிய ரத்தம். என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ண கர்மாவுக்கு நம்ம அனுபவிக்க வேண்டியது.
ஆனா என் குழந்தைங்களால தாங்க முடியாதுன்னு ஒட்டுமொத்த கர்மாவையும் அவருடைய உடம்புல போட்டு அந்த ரத்தத்தையே, ரத்தம் ஒரு துளி இல்லாம எல்லா ரத்தமும் வெளில வர அளவுக்கு அவர் கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த ரத்தத்தால நம்மளுடைய பாவத்தெல்லாம் தொடச்சிருக்காரு. அப்போ இறைவனால மட்டும் தானே இந்த அளவுக்கு நமக்காக பண்ண முடியும், வேற யாரால பண்ண முடியும்? அப்ப இறைவனுடைய அன்பு எவ்வளவு மகத்தானதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட இந்த விஷயத்தை அவர் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்றது அம்மா எனக்குள்ள கொடுத்த மெசேஜ். நான் நிறைய யோசிப்பேன் இல்லையா, அப்ப எனக்குள்ள அம்மா சொன்ன விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அதனால மகானை வந்து நம்ம கெஸ் பண்ணவே முடியாது. ஏன் அவங்க தப்பிச்சிருக்கலாமே, ஏன் அவங்க அங்க போயிருக்கலாமே. அவங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் உண்மையான அர்த்தம் இருக்கும், உண்மையான காரணம் இருக்கும். ஆனா அந்த காரணம் நமக்காக மட்டும்தான் இருக்கும். அவங்களுக்கு சுயநலம் அப்படின்றது கிடையவே கிடையாது. அவங்களுக்கு நம்ம தான் தேவை. அவங்களுக்கு வேற யார் தேவை? மகான்களுக்கு நம்ம தான் தேவை. ஆனா நமக்கு தான் இந்த ஊர் உலகமே தேவைப்படுது. ஆனா இறைவனுக்கு நம்ம மட்டும்தான் தேவை. நம்மளை தவிர்த்து அவங்களுக்கு வேற என்ன வேலை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்மளை தூக்கிட்டு போறதுக்கு பிளான் பண்றதுதான் அவங்களுக்கு வேலையே. அடுத்தது இப்ப திரும்பவும் அந்த சுதாம்சு இருக்கார் இல்லையா, அவர் அம்மா கிட்ட தான் பேராசிரியர் திரும்பவும் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அம்மா, இந்த ஆசிரமத்துல இத்தனை பிரம்மச்சாரிகள் இருக்கிறாங்களே, இத்தனை பிரம்மச்சாரிகளும் எப்படிமா இங்க வந்தாங்க? அதுக்கு அம்மா சொல்றாங்க, ஒரு பூ மலர்ந்துடுச்சு அப்படின்னா அதுக்குள்ள தேன் இருக்கிறத விளம்பரப்படுத்தணும்னு அவசியமே இல்லை. அந்த தேனி தானா வந்து அந்த தேனை உறிஞ்சும் இல்லையா, அதே மாதிரிதான் அம்மா இங்க இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் இந்த பூமிக்கு ஏன் வந்தோன்றதை ஆல்ரெடி அவங்க தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. சோ என்னை பார்த்த உடனே இதுதான் என்னுடைய இடம் அப்படின்னு அவங்களா தானா வந்ததுதான். அதே மாதிரி இப்போ ஒரு மறந்து போயிடுச்சு உனக்கு ஒரு பாட்டு, மறந்து போன பாட்டுல முதல் வரிய உனக்கு ஸ்டார்டிங் எடுத்து கொடுத்துட்டா மிச்ச மீதி பாட்டெல்லாம் நீ பாடுவ தெரியுமா? அதே மாதிரி இப்ப அந்த பாட்டு நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? நம்மளுக்கு ஏதோ ஒரு பாட்டு ஞாபகம் வரும், நடுவில் இருக்க லைன் மட்டும் ஞாபகம் வந்து ஃப்ரண்ட்ல ஞாபகமே வராது. யோசிச்சுக்கிட்டே இருப்போம், இது சூப்பர் பாட்டாச்சேடா, ஐயோ அது எப்படி பாடுறேன்னு எனக்கு வரமாட்டேங்குதே, அது என்ன வரும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அப்ப யாராவது அந்த பாட்டு நம்மளுக்கு வரி எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா சரளமா வந்துரும் தெரியுமா? சில பாட்டுக்கு ராகம் மட்டும் ஞாபகம் இருக்கும், வரிகளே ஞாபகம் வராது. அப்ப யாராவது எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா சர்றன்னு வந்துரும் தெரியுமா? அதே மாதிரி தயாரா இருக்காங்க, ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப அந்த பாட்டு ஆல்ரெடி நமக்கு தெரியும், யாராவது எடுத்து கொடுக்கும் போது அந்த பாட்டை நம்ம பாடிடுறோம். அதே மாதிரிதான் இவங்கெல்லாம் பல ஜென்மங்களா ஆன்மீகத்துல இருந்தவங்க. ஆன்மீகத்துல இருந்து அந்த பாதையை இந்த பிறவியில எப்படி கொண்டு போறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னை பார்த்த உடனே அவங்களுக்கு டக்குன்னு தெரியுது, இவங்களை புடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு உணர்வு அவங்களுக்கு தோன்றி அவங்க வர்றதுதான். அவ்வளவுதானே தவிர்த்து நான் ஒன்னும் ஸ்பெஷலா எதுவுமே பண்ணல, அவங்களா தேடி வர்றதுதான் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. இப்போ அடுத்த கேள்வி திரும்பவும் அவர் கேட்கிறாரு பேராசிரியர், அம்மா நான் ரொம்ப நாளா வந்து ஜபம் தியானம்லாம் பண்ணிட்டு இருக்கேம்மா, ஆனா எந்த ஒரு முன்னேற்றமும் தெரியலம்மா. அதுக்கு அம்மா சொல்றாங்க, இறைவன் மீது அன்பு இல்லாம நீ எவ்வளவு தியானம் செஞ்சாலும் சரி, எவ்வளவு ஜபம் செஞ்சாலும் சரி, அதற்கு உனக்கு பலன் வந்து கிடைக்காத மாதிரி தான் இருக்கும். இறைவன் மேல அன்பு முதல்ல இருக்கணுமா.
ஸோ நம்ம எல்லாரும் யோசிக்கணும், முதல்ல நம்மளுக்கு இறைவன் மேல அன்பு இருக்கா? எனக்கு அம்மா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க பர்சனலா அப்படின்னா பிரேம பக்தியை சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் வந்து கிருஷ்ணாவை லவ் பண்ணுவேன், எனக்கு கிருஷ்ணா மேல உயிர், கிருஷ்ணாவை வந்து நான் காதலிக்கின்றேன். இந்த காதல் உணர்வை கொடுத்தது எனக்கு அம்மா தான், என்னுடைய குரு எனக்கு கொடுத்தது. அப்போ ஒரு மனுஷனை நம்ம காதலிச்சா எப்படிலாம் காதலிப்போம், சினிமா பாட்டெல்லாம் பாடி ஜாலியா ஊர் சுத்துற மாதிரி நல்லா ஹாப்பியா பேசிக்கிட்டு அந்த மாதிரி தான் எனக்கு இந்த இயல்பை வந்து அப்படிதான் வரும். ஒரு தெய்வம்ன்றதை தாண்டி எனக்கு இறைவன் வந்துட்டு என்னுடைய ஒரு சோல், ஒரு என்னோட சோல் மெட்டுன்ற மாதிரி நான் செம்ம ஹாப்பியா இருப்பேன். அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓ அன்பு தான் இறைவன் கிட்ட வந்து நம்ம அடுத்த நிலைக்கு கொண்டு போகும் போலன்ட்டு. அப்ப அம்மா சொல்றாங்க பாருங்க, அன்பு இறைவன் மேல வேணுமா? அன்பு இல்லாம நம்ம பாட்டுக்கு இப்ப நம்ம மந்திரம் சொல்றோம், அன்பு இல்லாம நம்ம சொல்ற தப்பு கிடையாது. இப்ப எல்லா நேரமும் அதே ஃபீலிங்ஸோட சொல்லணும் அப்படின்றது இல்ல. ஆனா அன்புன்றது நம்மளுக்கு எப்பவுமே இறைவன் மேல இருக்கணும். இறைவன் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு ஃபீலிங்ஸ், ஒரு அன்பு இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து அடுத்த நிலைக்கு வந்து உயர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க அம்மா. இப்போ நீ வந்து படகுல பயணம் செய்யற, அந்த படகு போயிட்டு இருக்கும்போது அந்த நீரோட்டம் வந்து ரொம்ப எதிரா வருதுன்னு வச்சுப்போம். அப்போ உன்னால அந்த படகை ஓட்ட முடியுமா ஒழுங்கா? முடியாது. ஆனா பாய்மரம் அப்படின்றது நீ ஒண்ணு கட்டிட்ட அப்படின்னா அது காத்துக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு இழுத்துட்டு போயிடும், கரெக்ட் தானே? சோ அதே மாதிரிதான் பாய்மரம் போன்ற அந்த படகுக்கு எப்படி பாய்மரம் முக்கியமோ அதே மாதிரி உன்னுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு இறைவன் மேல இருக்கிற அன்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இறைவன் மேல இருக்கிற அன்பை வந்து வளர்த்துக்கோங்க. அன்பை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 100% உங்களால வந்து ரொம்ப சீக்கிரமா டிராவல் பண்ண முடியும். அது வந்து அது இல்லைன்னா பண்ணவே முடியாதுன்னு வச்சுக்கோங்க. பிரேம பக்தி ரொம்ப முக்கியம். பக்தி இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க எல்லாத்துலயுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க என்ன பண்ணாலும் சரி, இறைவன் மேல அன்பு இருக்கணும். அன்பு இல்லாம நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அன்பு ரொம்ப முக்கியம்னு அம்மா சொல்றாங்க. பாருங்க, இப்பதான் நான் ஒரு எக்ஸாம்பிள் லவ் பத்தி சொன்னேன். அடுத்த லைன் அம்மா லவ்லயே கொடுத்துருக்காங்க. இப்பதான் நானே படிச்சு பாக்குறேன். என்ன கொடுத்திருக்காங்க தெரியுமா? காதலர்கள் தனிமையில் அமர்ந்திருக்கும் பொழுது அவர்கள் அருகில் யாராவது சென்றால் அவர்களுக்கு அளவற்ற வெறுப்பு ஏற்படும். இப்படிப்பட்ட மனநிலை ஒரு சாதகனுக்கு இருக்க வேண்டும். பாருங்களேன், என்ன சொல்றாங்கன்னா, இப்போ லவ்வர்ஸ் ரெண்டு பேர் தனியா உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பிரைவசி தேவைப்படும் இல்லையா? அப்ப அவங்க எப்படி ரெண்டு பேரும் உருகி உருகி லவ் பண்ணுவாங்க, ஒருத்தர் பார்த்து ஒரு ரசிப்பாங்க. அந்த டைம்ல எக்ஸ்கியூஸ் மீ நீங்கன்னா அவ்வளவுதான். அதே மாதிரி கடவுள் மேல அப்படி ஒரு நெருக்கம் இருக்கணுமா? அப்படி ஒரு நெருக்கத்தை நம்ம ஃபீல் பண்ணிட்டோம் அப்படின்னா வேற எதுலயுமே இன்ட்ரெஸ்ட் போகாதான். கரெக்ட் தானே? அம்மா பாருங்க, அப்ப இந்த விஷயத்தை தான் எனக்கு கொடுத்துருக்காங்க கிருஷ்ணா கிட்ட. இப்போலாம் நான் நார்மலாவே வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல நல்லா கால் பேசுவேன். இப்பெல்லாம் பேசுறதே இல்லை. ஏன்னா கால் பேசினா கூட கிருஷ்ணா விட்டு பிரியற மாதிரி ஒரு ஃபீல் வர்றதுனாலேயே நான் யார்கிட்டயுமே ரொம்ப பேசுறது கூட கிடையாது. பாருங்க, உபதேசாமிர்தம் போட்டுட்டு இன்னும் என்னென்ன போடணும் போட்டுட்டு நான் பாட்டு கிருஷ்ணாவே கதின்னு இருப்பேன். சோ அந்த அளவுக்கு நம்ம இறைவனோட அந்த தீவிரத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். சோ இதை நம்ம நிறைய பேருக்கு இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யணும். உங்க குரு கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. குருவே, எனக்கு இறைவன் மேல அந்த பிரேம பக்தியை கொடுங்க, நான் இறைவன் கிட்ட இன்னும் நெருங்கணும் நீங்க கேளுங்க. நீங்க கேட்கும் போது நிச்சயமா அது கிடைக்கும். அம்மா சொல்றாங்க பாருங்க, இடைவிடாத கடவுள் நினைவுடன் அவன் வாழ்கின்றான். அதற்கு தடையாக இருக்கும் எதையும் அவன் விரும்புவதே இல்லை. தெய்வீக அன்பிற்கு முன் அனைத்தும் பொருளற்றவையாகும் அப்படின்னு சொல்றாங்க. தெய்வீக அன்புக்கு முன்ன எது பார்த்தாலும் உங்களுக்கு எந்த விஷயமும் பெருசாவே தெரியாது. உண்மை உண்மை உண்மை, 100% உண்மை. அந்த உணர்வை தான் அம்மா வந்து எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் என்னை பத்தி சொல்றேன், ஓகேவா? ஏன்னா இதை படிக்கும் போதெல்லாம் எனக்கு அது புரியுது. இப்ப வந்து கிருஷ்ணாவை தவிர்த்து உனக்கு வேற இதுல ஏதாவது ஆசை இருக்கான்னு கேட்டா இல்ல, உண்மையா இல்ல, உண்மையாவே இல்ல. அது அம்மா, ஏன்னா பொய் சொல்ல முடியாது இல்ல, என் குருக்கு தான் எல்லாமே தெரியுமே. இப்ப இது மட்டும் பொய்யா இருந்ததுன்னா நான் நேர்ல போனேன்னா என் குரு என்னை கேட்டுருவாங்க, ஆசையே இல்லைன்னு சொன்னேன் அப்படின்னு. ஆனா என் குருவுக்கு தெரியுது, என் குருவுக்கு தெரியும். அதுக்காக எதுவுமே இல்லை அப்படின்னா சின்ன சின்னதா சில விஷயங்கள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. பட் ஆத்மார்த்தமா சொல்லணும் அப்படின்னா என் குருவுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்ற அளவுக்கு நான் இருக்கேன். என் குருவுக்காக உயிரை கூட கொடுப்பேன், நேரா போய் சொல்லிட்டே வந்துட்டேன். என் குருவுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன்னு சொல்லிட்டு சத்சங்கம்ல போய் பேசிட்டு வந்துட்டேன். அம்மா அதுக்கு பிரேஸ்லெட்லாம் என் கையில போட்டு விட்டாங்க. அப்ப அது உண்மை, அந்த உணர்வு எனக்குள்ள இருக்குன்றத அம்மா ஓகே சொன்ன மாதிரிதான் இல்லையா? அப்ப நான் சும்மாலாம் சொல்லல, அந்த அளவுக்கு அந்த பிரேம பக்தியை மாத்தி இருக்குன்னு சொல்ல வரேன். அம்மா சொல்றாங்க, மகனே, சரியான லட்சிய உணர்வு வர வேண்டும், அப்போதுதான் செய்யும் சாதனைகளுக்கு ஆழம் வரும். இப்போ ஒரு இடத்துக்கு நீங்க போகணும் அப்படின்னா நீங்க அந்த இடத்துக்கு எவ்வளவு போகணும், எப்படி போகணும், அந்த உறுதி இருந்தா நீங்க அந்த இடத்துக்கு போயிடுவீங்க. கரெக்ட் தானே? இப்ப எக்ஸாம்பிள், நீங்க ஒரு இடத்துக்கு போகணும்னு முதல்ல உங்க மனசு உறுதியா நினைக்கணும். உங்க மனசு உறுதியா நினைச்சிருச்சு அப்படின்னா நீங்க பாட்டுக்கு போவீங்க, பஸ்ஸை பிடிப்பீங்க, இல்ல டாக்ஸியை பிடிப்பீங்க, போயிட்டே இருப்பீங்க. நடுவுல எந்த தடை வந்தாலும் உங்களை வந்து தடுத்து நிறுத்தவே முடியாது. ஆனா அங்க போகணும்னு ஆசை இருக்கு, ஆனா இப்ப போலாமா அப்புறம் போலாமா, அந்த தீவிரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பஸ் வந்தா கூட சில பேர் யோசிச்சுட்டே நின்னுட்டு இருப்பாங்க, அதுக்குள்ள அந்த பஸ்ஸே போயிடும். கரெக்ட் தானே? இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்ப அம்மாவை பார்க்கணும் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. இப்படிப்பட்ட மகானை வந்து நேர்ல நான் போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. எங்களுக்கு கூட நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்கறாங்க, ஆசையா கேட்கறாங்க. ஆனா உறுதி இருக்கிறவங்க, நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், உறுதி இருக்கிறவங்க எப்படியாவது புடிச்சு கிடிச்சு போய் சேர்ந்துடுறாங்க. ஆனா உறுதி இல்லாதவங்க ஆசை இருக்கு, அடுத்த மாசம் பாத்துக்கலாம், என்ன இப்ப ஒன்னும் இல்ல, அப்புறம் போய் பாத்துக்கலாம் அப்படின்னா அதை போய் நம்ம அடையவே முடியாதான். ஏன்னா நம்ம அந்த சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுத்துடுறோம். அது மட்டும் இல்லாம அந்த பிரச்சனை, எனக்கு என்ன எவ்வளவு பிரச்சனை தெரியுமா, எங்க வீட்டுல விட மாட்டாங்க, எனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு தடையை நம்மளா நினைச்சுக்கிறோம். ஆனா இறைவன் நம்மள பாரத்தை போட்டு, இறைவா நீங்க என்னை எப்படியாவது காப்பாத்தணும், நான் உங்களை வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்ணி, நீ அந்த முயற்சி தான் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்குமே தவிர்த்து முயற்சி இன்னெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு அம்மாவே சொல்றாங்க பாருங்க. நீ முயற்சி எடுக்கணும், நீ நினைக்கணும் அப்படின்னு. ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், இந்த மாதிரி போயிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, மேம் நான் கஷ்டப்பட்டு எப்படி வந்தேனே தெரியல, ஆனா நான் கஷ்டப்பட்டு வந்துட்டு எப்படியோ வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்த அவங்க அடைஞ்சிட்டாங்க. இனிமேலுக்கு கடவுள் பார்த்துப்பாங்க, ஒண்ணுமே கிடையாது. அம்மாவை போய் ஒன்ஸ் நான் பார்த்துட்டோம் அப்படின்னா அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அம்மா கிட்ட ஒரு தீட்சை, குருன்றவங்க தீட்சை கொடுப்பாங்க இல்லையா, வேணும்னா தீட்சை வாங்கிக்கலாம். நானும் தீட்சை வாங்கியிருக்கேன்ப்பா. காசா பணமா அது கடவுள் நம்ம கிட்ட ஒரு ரூபாய் கேட்கவா போது, ஒண்ணுமே கிடையாது. நேரா செலவு, நம்ம போறதுக்கு மட்டும் தான் செலவு. அம்மா போய் பார்த்துட்டு அம்மா எனக்கு தீட்சை கொடுக்குறீங்களான்னு கேட்டா நம்மளுக்கு தகுதி அப்படின்னா உடனே கொடுத்துருவாங்க. இல்லைன்னா வெயிட் பண்ணு, எப்படி சொல்றது, அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம்னு சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான்.
அப்போ அம்மாவை போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு உறுதியோட இருந்தீங்க அப்படின்னா ஈஸியா போய் பார்க்க முடியும். அந்த உறுதி தான் வேணும். உறுதி இல்லை அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எத்தனை பேர் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாலும் நீ நினைச்சாதான் அங்க வர முடியும். நான் வரவே மாட்டேன்னா யாராவது தூக்கிட்டா போக முடியும். குழந்தையா இருந்தா தூக்கிட்டு போயிருக்கலாம். பட் இப்ப நம்ம அப்படி இல்லையே, நானுன்ற தன்மையில இருக்கோம் இல்லையா? சோ அதுதான். விதை விதைப்பதற்கு முன் நிலத்தில் உள்ள புல் போன்ற களைகளை வேரோடு பிடுங்கி நிலத்தை சுத்தம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் அங்கு விதை முளைப்பது கஷ்டம். அதே மாதிரி நீங்க இப்ப வந்து ஒரு இறைவன் கிட்ட நீங்க ஒரு நெருங்கிய தொடர்புல போகணும் அப்படின்னா முதல்ல வெளியில இருக்கிற விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளில வரணும். ஓகே, இப்ப எக்ஸாம்பிள், எனக்கு வந்து சினிமா போகிறது ரொம்ப பிடிக்கும், பார்க் பீச் எல்லாம் போறது ரொம்ப பிடிக்கும். தப்பெல்லாம் கிடையாது. அங்க போய் நீங்க கடவுளை ரசிச்சீங்கன்னா தப்பே கிடையாது. ஆனா நம்ம அங்க என்ன பண்றோம், நம்மளுடைய எண்ணத்தை நம்ம நினைச்சு பார்க்கணும். அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட்டுட்டு முதல்ல கடவுளை அடையிறது எப்படின்னு இந்த மாதிரி நிறைய புக்ஸை படிக்கிறது. ஓகே, இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தும் போதுதான் நம்மளுடைய மனம் உள்முகப்பட்டு இதுல ஆர்வம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். சோ நம்ம தான் வந்துட்டு நம்மளை மாத்துறதுக்கு முயற்சி செய்யணும். சோ நம்ம இறைவன் அடையணும் அப்படின்னா முதல்ல நம்மளுக்கு தேவையில்லாத இந்த ஆசைகள்ல இருந்தெல்லாம் வெளில வரணும். அது வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளால முழுமையா இறைவனை அடையவே முடியும் அப்படின்னு அம்மா சொல்லிட்டு, ஐயோ நான் நிறைய பேசிட்டேனே மகனே, நீ சாப்பிட்டாயா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் வந்துட்டு அம்மா நான் சாப்பிட்டேமா அப்படின்னு. சோ அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய மத்த குழந்தைகள் பக்கம் அப்படியே தலையை திருப்புறாங்க. சோ எல்லாரும் இந்த உலக வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அம்மாவுடைய மடி வேணும், அம்மாவுடைய நெஞ்சில் அப்படியே சாஞ்சிக்கிட்டா அந்த குறையெல்லாம் நீங்கும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? சோ அந்த பக்கம் திரும்பி அம்மா அவங்களுக்கு தரிசனம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரையும் கட்டி அணைச்சு அவங்களுடைய மன பாரத்தை அம்மா குறைச்சு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஞானத்தை கொடுத்து அம்மா வழி நடத்துறாங்க. இதோட இந்த சாப்டர் முடியுது. ஓகே, சோ அடுத்த சாப்டர்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நன்றி. ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ. ஓம் நம சிவாயா.